திருமா அவர்களுமே வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அந்த அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு நீயே பாரு.
இஸ்ரேல் சியோனிசத்தின் மக்கள் விரோத போக்கை கண்டித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பேரணி கண்டித்துக் கொண்டிருக்கிறது. இலங்கை தீவிலே சிங்களவர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையிலே நடக்கிற பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு பாலஸ்தீனத்திலே இஸ்ரேலியர்களுக்கும் பாலஸ்தீனர்களுக்கும் இடையிலே நடக்கிற இந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இவை எல்லாவற்றிலும் யுனைடெட் கிங்டம் என்கிற ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தின் அரசியல் இருக்கிறது. பாலஸ்தீனியர்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கிற அநீதி கொடுமையானது. அங்கே நடக்கிற கொலை, இனக்கொலை, அதை தடுத்து நிறுத்துவதற்கு இந்திய அரசு நீதியின் பக்கம் நிற்க வேண்டும், பாலஸ்தீனியர்களின் பக்கம் நிற்க வேண்டும், பாலஸ்தீனம் விடுதலை பெறுவதற்கு துணை நிற்க வேண்டும்.
அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த Palestine போராட்டத்தை தமிழீழ போராட்டத்துக்கு ஒப்பிட்டு பேசுறாரு. அது மட்டும் இல்லாம இந்தியாவோட இந்த வெளியுறவு கொள்கையை மறுசீலனை பண்ணணும், நீங்க என்ன ஸ்டாண்ட் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கே தெரியல, கன்ஃபியூஸ் ஆகுது, எங்களை ஏமாத்துறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு விவாதத்தை வச்சிருக்காரு. அதாவது நான் என்ன கேட்கிறேன், இப்போ இந்திய மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாலும், இந்திய நாட்டுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் அங்க மொத ஆளா யாரு போய் நிப்பா? பிரதமர் modi அவர்கள் தான் போய் நிப்பாரு. என்ன வேலை பண்ணணுமோ அதை ஸ்ட்ராங்கா பண்ணுவாரு. இப்ப 2015 இந்த 16 17 காலகட்டங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல அதுக்கு முன்னாடி காலகட்டங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்ப நடந்த போராட்டங்கள் எல்லாத்துக்குமே எப்படி வந்து பதிலடி கொடுக்கணுமோ அதை பதிலடி கொடுத்தாங்க. இந்த உரி அட்டாக்கா இருக்கட்டும், புல்வாமா அட்டாக்கா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்தியாவை நோக்கி போராட்டம் நடக்கும்போது மக்களை காப்பாற்றணும், எதுவுமே ஏற்படக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக எவ்வளோ ஸ்டாண்ட் எடுத்தாங்க தெரியுமா? எவ்வளவோ ஹேண்டில் பண்ணாங்க. ஆனா அப்ப வந்து இறந்து போன ராணுவ வீரர்களுக்காகவோ மக்கள் இறந்து போயிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காகவோ எந்த ஒரு தனிப்பட்ட நபருமே குரல் கொடுக்கல. ஆனா இதுக்கு ஏன் இப்படி குரல் கொடுக்குறாங்க?